Hello friends, welcome to D K Lifestyle. நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போறோம்னா டேஸ்டியான சுவையான முகலாய் பன்னீர் தம் பிரியாணி தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. ஒரே மாதிரி பிரியாணி பண்ணாமல் இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். இது பியூர் வெஜ்ஜு வெஜ் பிரியாணி தாங்க. சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி காரம் கம்மியாக நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து குழந்தைகளுமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இந்த பிரியாணி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ ஒரு கடாய் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு பிரிஞ்சி இலை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கம், பட்டை சேர்த்துக்கலாம். கூடையே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சோம்பும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகமும் சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும் போதே நல்லா ஸ்மெல் தெரியும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது நல்லா ஆனதுக்கப்புறம் வேறு மிக்சி ஜாடிக்கு மாற்றி நல்லா வந்து பவுடராக வந்து அரைச்சி வச்சுக்கலாம். இந்த பிரியாணி செய்யறதுக்கு இந்த மசாலா தான் ரொம்ப டேஸ்ட்டே. இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன் வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கிட்டு எண்ணெய் ஊற்றி இந்த அளவுக்கு ஆனியன் வந்து வதங்கி வரணும். இப்போது இஞ்சி பூண்டு அது கூடயே வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி மூணு பச்சை மிளகாவும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா காரத்துக்கு வந்து பச்சை மிளகா மட்டும்தான், வேறு எந்த மை மசாலா பொருட்களும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. அதையும் சேர்த்து அந்த ஆனியனை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதாவது அந்த ஆனியன் வந்து அந்த மசாலா எல்லாருடைய பச்சை வாசனையும் போகட்டும், அந்த அளவுக்கு வந்து அது வந்து வதங்கி வந்துடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து வதங்கி வந்துச்சு. நம்ம ஊற்றிக்க எண்ணெய் எல்லாமே வந்து நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கணும். இப்போது இது கூடயே நான் ஒரு கப் அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா புளிக்காத தயிராக சேர்த்து ஊற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து பிரியாணி வந்து நல்லா புளிப்பு த தன்மை இல்லாமல் இருக்கும். அதுக்காக தான் இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், தயிர் ஊற்றி நல்லா வந்து எண்ணெயெல்லாம் வந்து நல்லா வந்து பிரிஞ்சு வந்துடுச்சு. இது வந்து கரெக்டாக இருக்கும். இப்போது இது கூடயே நான் வந்து பன்னீர் எடுத்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போது பன்னீரை சேர்த்தாச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா பொருட்களையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். இதெல்லாம் வந்து மிக்ஸ் ஆகி வரட்டும். பன்னீர் வந்து உடஞ்சிராத அளவுக்கு வந்து நம்ம மெதுவாக அப்படியே வந்து கிண்டி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பாருங்கள், எல்லா சைடுமே அந்த பன்னீர் படுற மாதிரி மசாலா படுற மாதிரி நம்ம கிண்டி விட்டுக்கலாம். பாருங்கள், கிண்டி விட்டாச்சு. இப்போது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பன்னீர் வந்து நல்லா வெந்து வரட்டும். அது வரையும் வந்து மூடி போட்டு மூடி வச்சுக்கிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதி வந்துடுச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பவுலில் வந்து கறிக்கட்டையை வந்து வச்சு வைக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் உங்கள்கிட்ட கறிக்கட்டை கிடைக்காட்டி ஹிட்டாச்சியை வந்து ஹீட் பண்ணி இந்த மாதிரி வைக்கலாம். வச்சாச்சு. இப்போ இது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து வந்து நான் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் ஊற்றும் போது நல்லா வந்து புகை வரும். இந்த புகையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த பன்னீர் வந்து நல்லா வந்து வெந்து வரணும். அதுக்காக தான் இந்த ப்ராசஸ் பண்ணுறோம். நம்ம பிரியாணியில் தம் சேர்க்கும் போது அந்த புகையோடைய ஸ்மெல் வந்து இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மெத்தடை பண்ணுறோம். இப்போ மூடி போட்டு மூடி வச்சாச்சு. இப்போ இப்போது பிரியாணிக்கான தேவையான ரைஸை வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு நான் ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்தாச்சு. தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ தண்ணி கொதிச்சுட்டு இருக்கும் போதே நான் அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன், சோம்பு சேர்த்துக்கிறேன், கூடயே வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், லவங்கம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து அந்த தண்ணியிலே வந்து நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். அது கூடயே பார்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நான் புதினாவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து எல்லாத்தையும் வந்து தண்ணியிலே வந்து நல்லா கொதிக்க விடலாம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி கொதிச்சுட்டு வருது. இப்போ இது கூடயே வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் தூக்கலாக சேர்த்துக்குங்க. அந்த தண்ணியை நம்ம டேஸ்ட் பண்ணும்போது கொஞ்சம் வந்து உப்பு உப்பு கைக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து கரெக்டான டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து அது வந்துக்கிட்டே இருக்கட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து பிரியாணிக்கான அரிசி வந்து ஊற வச்சு எடுத்துக்கிறேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஊற வச்சு எடுத்துட்டேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா தண்ணியுமே நல்லா வந்து கொதிச்சு வந்துடுச்சு. இப்போ இது கூட நம்ம எடுத்து வச்சிருந்தக்கூடிய ரைஸை வந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பிரியாணி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதை வந்து சிக்கன் பிரியாணியும் செய்யலாம், இதே மாதிரி மட்டன் பிரியாணியும் செய்யலாம். இப்போ வந்து தண்ணி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய அரிசியை வந்து சேர்த்துடலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அந்த பன்னீர் பன்னீர் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த சைடு அரிசியுமே வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இதை அப்படியே வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போது அரிசி வந்து எண்பது பர்சன்ட் வெந்தால் போதுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ அரிசி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய பன்னீரில் வந்து நம்ம அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அப்படியே வந்து தம் போட்டுடலாம். கூடயே பாருங்கள், அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூட தம் போட்டாச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து நெய்யும் சேர்த்துட்டு சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்படியே வந்து அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் வந்து வச்சுருக்கலாம். அந்த மசாலா வந்து அந்த ரைஸோடு சேர்ந்து வெந்து வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா வந்து வெந்து வந்துடுச்சு. சாப்பாடு அரிசியுமே வந்து உதிரியாக வந்துடுச்சு. இது அப்படியே வந்து நான் வேறு பிளேட்டுக்கு நான் மாற்றி எடுத்துக்கிறேன். பாருங்கள், டேஸ்டியான சுவையான முகலாய் பன்னீர் தம் பிரியாணி வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இது கூடயே வந்து ஆனியன் பச்சடி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம ஊற்றிக்க பன்னீருமே வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. எந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு காரசாரமாக இல்லாமல் சும்மா சிம்பிளான முறையில் வந்து நம்ம பன்னீர் பிரியாணி வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து பியூர் வெஜ்ஜும் கூட நம்ம சொல்லலாம், வெஜ் பிரியாணி கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து அப்படியே நான்வெஜ் சுவையில் அப்படியே டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் என்னங்க, சமைச்சு பாருங்கள், டேஸ்ட்டை என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.